எந்த ஒரு கட்சியில எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல்ல தலைமை அணுகக்கூடிய அணி எதுன்னு பார்த்தா அது வழக்கறிஞர் அணி தான். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கட்சியில எக்கச்சக்கமான பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஏன் சமாளிக்க முடியலன்னா அவங்க கிட்ட சரியான ஸ்ட்ராங்கான அட்வொகேட் டீம் இல்ல. அதனாலதான் இன்ன வரைக்கும் மத்த கட்சிகள்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா திமுக வந்து நாங்க பலம் வாய்ந்த கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த கூட்டணி கட்சியோட அங்கீகாரம் அத்தனையுமே எலெக்ஷன் கமிஷன் ரத்து செஞ்சிருக்கு. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து அந்த கூட்டணி கட்சிகள் வந்து சரியா ஃபாலோ பண்ணலன்னு சொல்லிட்டு தமிழ் மாநில காங்கிரஸுக்கு அந்த நிலை ஒருபோதும் வரவே வராது. ஏன்னா நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான அட்வொகேட் டீம் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்தாலும் சரி இமீடியட்டா ரிப்ளை பண்றதாகட்டும், இல்ல கட்சிக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை எதிர்கொண்டு வெற்றி காண்பதாகட்டும், அது வழக்கு வழக்கறிஞர் அணி வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான அணியாவே இருக்கு அப்படிங்கறதுல நான் வந்து பெருமையா சொல்லிக்க நினைக்கிறேன். சென்ற மாதம் வந்து இதே கவிக்கோ மன்றத்துல வந்து பேச்சாளர்கள் முகாம் வந்து நடத்தினாங்க. அப்ப வந்து ஐயா வந்து சொன்னாரு, பேச்சாளர்கள்லாம் வந்து ஒரு கட்சியோட இதய துடிப்பு மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. இதேதான் அறிஞர் அண்ணா வந்து அன்னைக்கு காங்கிரஸை எதிர்த்து திமுக வெற்றி பெற்றப்போ பத்திரியா பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடந்துச்சு. அப்ப வந்து உங்களோட வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு அறிஞர் அண்ணா கிட்ட வந்து கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாராம், ஒண்ணு நாக்கு இன்னொன்னு மைக்கு அப்படின்னு சொன்னாராம் ஒரே வரியில. ஏன்னா பேச்சு வந்து அவ்வளவு முக்கியமான விஷயம், இந்த பேச்சை வச்சுதான் நாங்க வந்து ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாராம். அப்போ இந்த பேச்சையே நம்ம தொழிலா வச்சிருக்கோம். இன்னும் நம்ம வந்து ஒரு வழக்கறிஞர்ங்கிறவர் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், எங்க எப்போ எதை பேசணும் அப்படிங்கிறது வந்து மத்தவங்களை காட்டிலும் வழக்கறிஞராகிய நமக்கு இன்னும் நன்றாகவே தெரியும். அதனாலதான் இந்த சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இந்த ஆலோசனை கூட்டத்தை வந்து ஐயா வந்து நடத்துறாருன்னு நினைக்கிறேன். இப்போ மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க திமுக அரசை வந்து எதிர்க்கிறதுக்கு வந்து பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, இதுவெல்லாம் வந்து பொதுவான கருத்துக்கள், திமுக அரசுக்கு எதிரான எதிர்ப்பா வச்சிருக்க கருத்துக்கள். ஆனா வழக்கறிஞராகிய நாம என்ன பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இந்த தில்லுமுள்ளு பண்ற திமுகவை வந்து எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எலெக்ஷன்ல வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது வந்து வழக்கறிஞர் நம்ம வந்து சட்ட நுணுக்கங்களா வந்து திமுக காரங்க மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை வழக்குல வந்து உயர்நீதிமன்றம் வந்து சிபிஐ என்கொயரிக்கு போட்டாங்க. ஆனா இந்த திமுக அரசு வந்து அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சென்று சிபிஐ என்கொயரி வரக்கூடாதுங்கிறாங்க. என்ன காரணம்னா திமுக தலைவர்களும் காங்கிரஸ் தலைவர்களோட பேர் அடிபடும், வர சட்டமன்ற தேர்தலில் அது அவங்களுக்கு பாதகமா அமையும் அப்படிங்கிற காரணத்தினால அதை வந்து தவிர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அது போலதான் இந்த நாமக்கல்ல நடக்கிற கிட்னி திருட்டு வழக்காகட்டும். ஏன்னா அதுல திமுக அரசை சார்ந்த கதிரவனுங்கிற எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டல் தான் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற கிட்னி திருட்டுகளை பத்தி எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சு ஐவர் குழு வந்து ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண போறாங்க. அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ண கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல திமுக அரசு வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்ப இவங்க சைட்ல நியாயம் இருந்துச்சுன்னா எதுக்கு சிபிஐ என்கொயரி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க? இது எல்லாம் பொதுமக்கள் கிட்ட வழக்கறிஞராகிய நாம தான் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இது பொதுமக்களுக்கு வந்து தெரியாது திமுக எப்படி சட்ட ரீதியா மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. காசால நடக்கிற பிரச்சனைக்கு இன்னைக்கு முதலமைச்சர் முதற்கொண்டு போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்களே, இந்த நம்ம நாட்டுல வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நீ ஹிந்துவா முஸ்லீமான்னு கேட்டு கேட்டு ஒவ்வொருத்தரையும் சுட்டாங்க. அன்னைக்கு வந்து இந்த திமுக வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணல. இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்கள்லாம் வந்து எவ்வளவு மாத கணக்குல பிரச்சனை நட பிரச்சனை அதாவது அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பிரச்சனையை எடுத்துரைச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா எங்களுக்கு சரியான ஊதியம் கிடையாது, நாங்க பிரைவேடைசேஷன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இதுல இருக்கிற இன்னொரு அரசியல் என்னன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அதிமுக ஆட்சியில ஒரு டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு பதினெட்டு ரூபாய் வாங்கினாங்க. ஆனா இன்னைக்கு பிரைவேடைசேஷன் பண்ணி ஒரு டாய்லெட் கழுவுறதுக்கு முன்னூத்தி எண்பது ரூபாய் வந்து பிரைவேட்காரங்க கிட்ட கொடுத்து வசூல் பண்ணது இந்த திமுக அரசு. ஆனா இதுல வந்து ரெண்டாயிரம் கோடி ஊழல் நடக்குதுங்கிறதே வந்து இன்னும் பப்ளிக்ல நிறைய பேர்த்துக்கு தெரியாம இருக்கு. இது மாதிரி இப்ப ஐயா சொன்ன மாதிரி செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து ஆஹ் அதாவது சாதி பெயர்கள் வந்து ஒழிக்கிறோம்னு முதல் நாள்ல வந்து தீர்ப்பாணை போடுறாங்க, அரசாணை வருது. அடுத்த நாளே வந்து சொல்றாங்க ஜிடி நாயுடு பாலம்னு சொல்லி அமைக்கிறாங்க. ஏன்னா ஜிடி நாயுடு பாலம்னு ஏன் வைக்கிறாங்கன்னா, ஏன்னா என்னோட நேட்டிவ் வந்து கோயம்புத்தூர், நான் கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க தான். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நாயுடு சமூக ஓட்டு வந்து ரொம்ப அதிகம். கொங்கு மண்டலம்ங்கிறது வந்து அதிமுக, பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸோட கோட்டை. அங்க வந்து திமுகக்கு சரியான ஓட்டு வங்கி இல்லைங்கிறதுக்காக ஜிடி நாயுடுன்னு சொல்லி நாயுடு சமூக மக்களோட ஓட்டுக்களை வாங்குறதுக்காக தான் இந்த திமுக வந்து இந்த மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா எங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களே G D car museum, G D மியூசியம்னா அவங்களே நாயுடுங்கிற பேரை தவிர்த்து தான் வந்து அங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக சாதி இல்லைன்னு சொல்லிட்டு சாதி பெயரை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த திமுக அரசு. இப்படி சட்ட நுணுக்கங்களான விஷயங்கள் எல்லாம் பொதுமக்கள் கிட்ட வழக்கறிஞராகிய நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்ததாக இப்போ வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது வந்து திமுக அரசுல எப்பவுமே இருந்துகிட்டு இருக்க விஷயம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த மாஞ்சோலை, நிறைய இங்க ஜூனியர்ஸ் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து அந்த மாஞ்சோலை இஷ்யூ தெரியாது. இங்க இருக்கிற சீனியர் லீடர்ஸுக்கும் மூத்த வழக்கறிஞர்களுக்கும் தெரியும். மாஞ்சோலைங்கிற ஒரு திருநெல்வேலி மாவட்டத்துல மாஞ்சோலைங்கிற ஒரு டீ எஸ்டேட்ல வந்து ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அந்த பழங்குடியினர் சமூகத்தினர் வந்து எங்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி கொடுங்க, நேரத்தை வந்து கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில இருக்க கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு போராட்டம் பண்றாங்க. அப்ப அந்த போராட்டம் வந்து ரொம்ப வலுக்குது, எதிர்கட்சி எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப தமிழகத்துல ஆண்ட ஆண்டுட்டு இருந்த திரு கலைஞர் அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வந்து முதலமைச்சரா இருக்காங்க.
அப்ப வந்து ரொம்ப போராட்டம் பெருசா போய்கிட்டு இருக்குன்னு சொன்ன உடனே லத்தி சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பயந்து தாமிரபரணி ஆற்றுல பதினேழு உயிர்கள் வந்து அன்னைக்கு நம்ம பறி கொடுத்தோம். ஒரு உயிர் போனாலும் உயிர் தான், நாற்பத்தி ஒரு உயிர் போனாலும் உயிர் தான், பதினேழு பேர் இறந்தாலும் அது வந்து பலிதான். ஒன்றரை வயசு குழந்தை கூட போலீஸோட லத்தி சார்ஜ் தாங்க முடியாம அந்த தாய் வந்து அந்த தாமிரபரணி ஆற்றுல வந்து குதிச்சாங்க. இது மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது திமுக ஆட்சியில ஒவ்வொரு டைமும் அவங்க எப்பெல்லாம் ஆட்சிக்கு வராங்களோ அப்பெல்லாம் இது நடந்துட்டு இருக்கு. அது மட்டுமா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஹைகோர்ட்ல நான் தமிழகம் முழுவதுமே பிப்ரவரி பத்தொன்பது பிளாக் டேவா நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கோம். ரெண்டு சமூகத்திற்கான சாதி பிரச்சனையை உண்டு பண்ணி திமுக அரசு அதுலயும் குளிர் காஞ்சாங்க. போலீஸ் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அவ்வளோ இருக்கும். திமுக ஆட்சியில போலீஸ் வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாது. எங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் எது நடந்தாலும் கையை கட்டி வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதுதான் இந்த திமுக ஆட்சியில நடக்கிற ஒரு விஷயம். கரூர் சம்பவம் மட்டும் இல்லைங்க, இந்த திமுக ஆட்சி எப்பெல்லாம் வருதோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். அதுக்கப்புறம் அடுத்த ஆட்சியில அவங்க வரவே மாட்டாங்க. இப்பவும் அந்த சம் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க கண்டிப்பா வரவே மாட்டாங்க. ஆஹ் இறுதியாக இன்னைக்கு வந்து உங்க எல்லாத்துக்கும் வந்து லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்ஸ் வந்து கையில கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து ஞானதேசிகன் சார் இருக்கும்போது ஞானதேசிகன் சாரை பேரை சொல்லாம நம்ம இந்த அட்வொகேட் விங் மீட்டிங்கை நம்ம கடந்து போகவே முடியாது. ஏன்னா அவர் அவர் இருக்கும்போது வந்து நம்ம பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் புக் கொடுத்தாரு. அவர் கூட நாங்க ஒர்க் பண்ண நிறைய நினைவுகள். சைக்கிள் சின்னம் கேஸுக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வந்து அவரோட டீம்ல நாங்கெல்லாம் ஒர்க் பண்ணுவோம். எவ்ரி சண்டே ஆனா நம்ம சைக்கிள் சின்னம் கேஸ்க்காக வர சொல்லுவாரு. லெவன் ஓ கிளாக் வர சொன்னா கோவை தங்கம் ஐயா வந்து வேற கட்சிக்கு போனா கூட அப்ப இருந்த காலகட்டத்துல ரொம்ப கட்சி உணர்வோட விடியல் சேகர் அண்ணா, கோவை தங்கம் ஐயாலாம் பத்து மணிக்கே ஆபீஸ்ல வந்து உட்காருவாங்க. இன்னைக்கு காலையில நான் கிளம்பும் போது அந்த அட்வொகேட் விங் மீட்டிங்காக நாங்க பண்ண ஏற்பாடுகள் மத்த எல்லா விஷயங்களும் வந்து அவ்வளோ நினைவுக்கு வந்துகிட்டு இருந்தது. ஸோ இது வழக்கறிஞர் ஃப்ரெண்ட்ஸ் உங்க எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இது மாதிரி அப்ப வந்து பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் கொடுத்தாங்க. அதாவது இப்ப திமுக பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதிகள் மேனிபெஸ்டோ கொடுத்திருக்காங்க. அதுல எதுவுமே நிறைவேற்றல. கேட்டா நாங்க வந்து பத்து சதவீதம் தான் நிறைவேற்றாம இருக்கிறோம்னு சொல்றாங்க. மக்கள் கிட்ட போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அவங்க எதையுமே நிறைவேற்றலைங்கிறது. ஆக இந்த பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்ல கூட கரப்ட் பிராக்டிஸ்னு ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி போய் வாக்குறுதிகள் கொடுத்தா யாரு வேணாலும் வந்து அந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து கேஸ் போடலாம். ஆனா நம்ம வந்து எதுவும் பிராக்டிக்கலா பண்ணாம இருந்துகிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் நம்ம வாக்கு மூலியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வரும் சட்டமன்ற தேர்தலில் வந்து வாக்களிச்சு திமுக கட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். ஐயா ஜி கே வாசன் அவர்கள் வந்து ஒரு நேர்மையான தலைவர். அவர் காமிக்கும் கூட்டணியும் ஒரு நேர்மையான கூட்டணியாகத்தான் இருக்கும். அவர்கள் அனைவருக்கும் நாம் ஒற்றுமையாக உழைத்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக, coming together is the beginning, staying together is the progress and working together is the success என்று ஹென்றி ஃபார்வர்ட் சொன்னார். அது மாதிரி நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் உழைத்து வெற்றி கனியை பெற்று தருவோம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.